உயர்தமிழ் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொளியில வல்லின மெய்கள் இர் இட் பயன்படுத்தும் இடங்களை தெரிந்து கொள்ளலாம். வல்லின மெய்கள் இர் இட் பயன்படுத்தும் இடங்கள்: முயற்சி முயற்சி, நிற்கும் நிற்கும், அதற்கு அதற்கு. இப்போ இரண்டாவதாக இருக்கும் சொற்கள் தான் சரியானது. முயற்சி, நிற்கும், அதற்கு. இந்த சொற்கள் மட்டுமல்ல, இது போன்று நிறைய சொற்கள், அதாவது நிலையத்திற்கு, அதற்கு, இதற்கு, சிற்பம் போன்ற சொற்களுமே இந்த மாதிரி பிழையாக தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து வேட்கை வேட்கை, மீட்பு மீட்பு. இப்போ இரண்டாவதாக இருக்கக்கூடிய சொற்கள் தான் சரியானது. வேட்கை, மீட்பு. இப்போ இதை எப்படி தெளிவாக தெரிந்து கொள்வது? அதாவது இட் என்ற எழுத்தின் முழு பெயர் வல்லின டகர ஒற்று. இர் என்ற எழுத்தின் முழு பெயர் வல்லின ரகர ஒற்று. இப்போ நல்லா கவனிங்க. இட், இர் ஆகிய வல்லின மெய்களை அடுத்து இன்னொரு மெய் வரக்கூடாது என்பதுதான் விதி. இந்த விதி தெரிந்தால் மட்டுமே இந்த பிழையை தவிர்க்க முடியும். இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமானால் இட், இர் என்ற மெய்யெழுத்துக்களுக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வரக்கூடாது என்பதை மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும்.